வணக்கம். உப்பு கலந்த நொறுக்கு தீனிகளை உட்கொள்வதால் இதயத்தில் பாதிப்பு ஏற்படும் என சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. உப்புச்சத்து அதிகம் நிறைந்த உணவு வகைகள் எளிதில் இரத்தத்தில் கலப்பதன் மூலம் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது என்றும், அதுவும் எண்ணெயில் பொரித்த உப்பு அதிகம் சேர்க்கப்பட்ட உணவுகள் இருதயத்திற்கு ஆபத்தானது என்றும் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இது குறித்த ஆய்வு ஒன்றை ஆஸ்திரேலியாவின் அடிலைட்டில் உள்ள காமன்வெல்த் அறிவியல் மற்றும் தொழிலாளர் ஆய்வுக் குழுமம் மேற்கொண்டது. இந்த ஆய்வில் பதினாறு ஆரோக்கியமான நபர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் பாதி நபர்களுக்கு குறைந்த அளவு உப்பு உபயோகப்படுத்தப்பட்ட தக்காளி சூப் பத்து முறை வழங்கப்பட்டது. பின்னர் அவர்களுக்கு உப்பு அதிகம் பயன்படுத்தப்பட்ட நொறுக்கு தீனி கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்களின் இரத்த அழுத்தம், இதய துடிப்பு போன்றவை குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இதில் அதிக உப்பு பயன்படுத்தப்பட்ட பின்னர் இரத்தமானது இருதய அறைகளுக்குள் செல்வதில் சிரமம் ஏற்பட்டது. இரத்த அழுத்தமும் அதிகரித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மீதமுள்ள எட்டு நபர்களிடம் குறைந்த அளவு உப்பு பயன்படுத்தும் போது இருந்த இரத்த ஓட்டத்தின் அளவானது அதிக அளவு உப்பு பயன்படுத்தியவுடன் இரண்டு மணி நேரத்தில் இரத்த அழுத்தம் அதிகரித்தது தெரிய வந்தது. எனவே அதிக அளவு உப்பும் எண்ணெயில் பொரித்த உணவுகளில் உள்ள கொழுப்பும் இரத்த நாளங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தி இதயத்தை பாதிக்கிறது என்றும் அவர்கள் தங்கள் ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளனர். மேலும் உப்பும் கொழுப்பும் அடைப்பினை ஏற்படுத்தி நைட்ரிக் ஆக்சைடை வெளியிடுகின்றன என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இருதய பாதிப்பு உடனடியாக ஏற்படுவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். உப்பு சேர்க்கப்பட்ட உணவு பண்டங்களில் அதிக அளவில் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் உள்ளது. இவை இரத்த நாளங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். எனவே அதிக உப்பு சேர்க்கப்பட்ட எண்ணெயில் பொரித்த உணவுகளை உண்பது ஆயுளை குறைக்கும் என்றும் ஆய்வாளர்களும் மருத்துவர்களும் எச்சரித்துள்ளனர். எனவே உப்பு கலந்த நொறுக்கு தீனிகளையும் எண்ணெயில் பொரித்த பலகாரங்களையும் அளவோடு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.